சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு பாபநாசம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நாசர் அவர்களையும் நாசர் அவர்களை தலைமையேற்றும் ஏ அப்துல்
அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் ஆ உஷாராணி அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தர உள்ள சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை
கருணாநிதி ஸ்டாலின் சொல்லல்ல செயல். நவீன தமிழகத்தின் சிற்பி மறைந்தும் மறையாமலும் நம் கழக உடன்பிறப்புகளின் நெஞ்சு கூடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முத்தமிழறிஞர் அவர்கள் தளபதியார் அவர்களை பற்றி சொல்லும்போது ஸ்டாலின் என்றால் உழைப்பு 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 என்று சொன்னார்கள். அவர்கள் இப்போ நான் என்ற குரல் ஒலிப்பதற்கும் நாம் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி பாசிசத்திற்கு எதிராகவும் சமூக நீதிக்கு ஆதரவாகவும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
இருக்கு. அடுத்த திருப்பு வரப்ப கேஸ் அடுப்பு கொடுத்தாரு, இன்ன வரைக்கும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து வரப்ப கலர் டிவி கொடுத்தாரு, இன்ன வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப மகளிருக்கான இலவச பேருந்து பயணம். நம்ம ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தை வளர்ந்து ஆளாகிற வரைக்கும் அதுக்கு என்ன வேணுமோ அவ்வளவும் தளபதி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த 4 ஆண்டு சாதனை என்னன்னு பட்டியலிட்டா பேச்சாளர் வந்திருக்காங்க, அண்ணா வக்கீல் அண்ணா இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் எல்லாம் இருக்காங்க, அவங்க இன்னும் சொல்லுவாங்க. நம்ம நடைமுறைக்கு சொல்றோம். இப்ப இப்போ ஒருத்தர் புதுசா நடிகர் கட்சி ஆரம்பிச்சு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் எல்லாம் செய்வாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரு நமக்கும் வந்து இந்த சொன்னாருங்க. என்ன இப்ப ஸ்கூல்ல நம்ம பிள்ளைங்க நம்ம சொன்னா நம்ம பேச்ச கேக்குதா? டீச்சர் சொன்னா வீட்டு பாடம் எழுதுது. அது மாதிரி அவர் ஒரு டீம்னு போட்டு எங்களை சொல்லி நம்ம ஒன்றிய கழக செயலாளர் நாசரா இருக்கட்டும், மாமா தாமரச்சனா இருக்கட்டும், பேரூர் கழக செயலாளர் துளசியனா இருக்கட்டும், அண்ணன் கபிலனா இருக்கட்டும், இங்க எய்தாப்ல இருக்க நிர்வாகி.
எனக்கு பின்னாலே நல்ல பல கருத்துக்களை இன்றைய தினம் தளபதியுடைய ஆட்சியில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நலத்திட்டங்களை கால ஆட்சியிட்டு தளபதி அவர்கள் இன்றைய தினம் நமக்கு வலியுறுத்தி சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களிலே ஆண்ட எடப்பாடியார் ஆட்சியாக இருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தாலும்.
ஜெயசித்ரா அவர்கள்.
வாங்கிட்டு இருக்கீங்களா எல்லாருமே? இல்லைன்னு சொல்லுங்க, எல்லாமே எனக்கு பழக்கமானவங்க தான் வந்திருக்கீங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முன்னாடி உள்ள இப்போ நீங்க வேணா இப்போ எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வாக்குறுதி தருவாங்க. இப்ப என்கிட்ட சமீபத்துல கூட சொல்றாங்க, இப்ப இந்த புது கட்சிங்க. ஆனா நம்ம தளபதி என்ன பண்ணாரு, சொன்னதை சொன்ன மாதிரியே செஞ்சாரு. மகளிருக்கு உரிமை தொகை தருவேன்னு சொன்னாரு, தந்தாரு. அதே மாதிரி பெண்களுக்கு பஸ்ல வந்து கட்டணமில்லாத ஒரு சலுகை தந்தாரு. இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து கையில காசு இல்லைன்னா கூட ஒரு பஸ்ல ஏறி இறங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல நான் சும்மா ஒரு ஜாலியாவே சொல்றேனே, வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பெண்கள் எல்லாருமே எப்பயுமே நம்ம வந்து ஒரு பொறுமையா தான் இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு தாங்கவே முடியாத ஒரு மனவலி வரும்போது என்ன இது அப்படின்னு கிளம்பி ஒரு கோயிலுக்கு போவோம். எதுவுமே நம்ம எடுக்க மறந்துருவோம். ஆனா ஐயோ பணத்தை வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு வரும்போது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஏன் என்ன பண்ற, அந்த கட்டணம் எல்லாம் பேருந்துல ஏறி நம்ம எந்த கோயிலுக்கு போறோமா, இல்ல எந்த இடத்துக்கு போறோமா, இல்ல நம்மளோட நம்ம சகோதர சகோதரி வீட்டுக்கு போறோமா, இன்னைக்கும் சரி, கலைஞர் காலத்திலயும் சரி, இப்பயும் சரி, நம்மளோட தளபதி காலத்திலயும் சரி, இனி வரும் காலத்திலயும் சரி, என்னைக்குமே திமுகங்கிறது வந்து பெண்களுக்கு அனைத்து எல்லா விதத்திலையும் வந்து ஒரு சலுகைங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. எப்படின்னு கேக்குறீங்க, இன்னைக்கு ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இல்ல ஒரு அடித்தட்டமான மட்டத்துல அடிமட்டமான ஒரு பெண்கள் ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு சலுகைங்கிறது. ரெண்டாவது வந்து பெண்களுக்கு ஒரு தைரியம்.
பல்வேறு சாதனைகள் தமிழகத்திலே செய்யப்பட்டது. பொதுவாக உழைப்பு தொழிலாளர்கள் அவர்கள் ஏதாவது தமிழக செய்ய வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் ஆணையிட்டார்கள் என்று 60 வயது முடிந்தால் அவர்கள்.
சகோதரியார் அவர்களே மற்றும் மாவட்டத்தின் பிரதிநிதி அண்ணன் அவர்களே, பாத்தீங்கன்னா ஒரு தெரு வந்துச்சுன்னா அந்த தெருவுல ஒரு 2 வீடு 4 வீடு இப்படி கலைஞர் கனவுல வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனை சலுகைகளும் நமக்கான அரசு இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
தலைமை கழகத்தினுடைய உத்தரவுக்கு இணங்க நாடு போற்றும் இடையிலே ஒரு தொய்வு இருந்தது மாதிரி சொல்லி அதற்கப்புறம் மிக சிறப்பாக இந்த கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். எல்லாத்திற்கும் காரணம் அவர்தான். சிறப்பாக கூட்டம் நடந்தாலும் அவர்தான், இடையிலே தொய்வு ஏற்பட்டாலும் அதுவும் ஆலியார் தான், ஆலியார் ஆரிஃப் தான். பழைய நினைவுகள். இங்கே தீப்பொறி ஆறுமுகம் பேசியிருக்கிறார், நூர்ஜஹான் பேகம் 2 முறை வந்து பேசியிருக்கிறார். இங்கே பேசாத புலவர் ஆடலரசு பேசியிருக்கிறார், வெற்றி குண்டான் பேசியிருக்கிறார், சிதம்பரம் ஜெயவேல் பேசியிருக்கிறார், பேராசிரியர் இங்கே ஒரு பொதுக்கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இப்படி இதெல்லாம் அன்பு சகோதரர் ஐயாராஜு அவர்களுக்கு மிகவும் நன்றாக தெரியும். பல இதை வந்து சக்கராப்பள்ளியை பொறுத்தவரையிலும் ஒரு பாபநாசம் ஒன்றியத்திலே திமுகவினுடைய நர்சரி என்று சொல்லலாம். இங்கே திமுகவினுடைய ஒரு கொள்கைகளையும் சித்தாந்த பின்பற்றி அவர் வழியிலே தொடர்ந்து தொண்டாற்றி நாளைய தமிழகத்தையும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆழ்வார் ஆழ்வார் என்று சொல்லி அளித்த வாய்ப்பிற்கு சக்கராப்பள்ளி கலைக்கழகத்திற்கு.
வேட்டியோடு கதர் சட்டையோடு வலம் வருபவர்கள் அல்ல, மக்களோடு மக்களாக சென்று அவர்களோடு அவர்களை பார்த்து பழகி பேசுபவர்கள்தான் தலைவனாக உருவாக முடியும், தலைவராக இருக்க முடியும் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த பாதையிலே அதற்கு முன்பாக
அருமை சகோதரர் அண்ணா முகமது ஆரிஃப் அவர்களே, பாபநாசம் ஐயம்பேட்டை பேரூர் கழகத்துடைய செயலாளர் அண்ணன் டிபிடி சகோதரி ஜெயந்தி ரவிச்சந்திரன் அவர்களே, பொருளாளர் ஆசு பரமசிவம் அவர்களே, மாப்பிள்ளை ராம பிரபு அவர்களே, சிவமணிமாறன் அவர்களே, தமிழ்வாணன் அவர்களே, கே கே அறிவழகன் அவர்களே, தம்பி பிரகாஷ் அவர்களே மற்றும் மாவட்டத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி எஸ் எம் மணிகண்டன் அவர்கள், தளபதி அவர்கள், அவருடைய ஆட்சி எப்படி இருக்கும்? இன்றைக்கு இங்க மாப்பிள்ளை பேசினாப்புல 100 நாள் வந்துச்சா, 100 நாள் வேலை சம்பளம் வந்துச்சான்னு சொல்லி, அது மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றாலும் கடுமையாக போராடி அந்த நிதியை பெற்று இனி வருங்காலங்களில் தொடர்ந்து அந்த 100 ஆண்டு வேலை, 100 நாள் வேலை கண்டிப்பாக உண்டு என்பதற்கு எடுத்துக்காட்டாக உங்களுக்கெல்லாம் பணம் ஏறி இருக்கு என்பதை இங்க சொன்னாங்க. அது மட்டுமல்ல, நம்முடைய ஒரு நோய் ஏற்பட்டால் கூட பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் இன்றைக்கு நம்முடைய கிண்டியில் சென்னையில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இதெல்லாம் வந்து தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியின் நாடாளுமன்ற சாதனைகளின் முதல் சாதனையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மக்கள் அனைவரும் பெண்கள் பஸ் பயணம் ஃப்ரீ, 1000 ரூபாய் மாதம் மாதம் கண்டிப்பாக உண்டு. கிடைக்காதவர்களுக்கு வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி அப்ளிகேஷன் கொடுங்கன்னு சொல்லி அதுவும் இந்த தலைவர் அவருடைய அறிவிச்சிருக்காங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு வருங்காலங்களில் இந்த ஆட்சிதான் மலர வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய பதிவுகள் இருக்கும். ஏன் காரணம், இந்த ஆட்சியினுடைய சாதனைகளில் அதுவும் உண்டு. எந்த ஒரு ஊராட்சியிலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நிதி இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி ஊராட்சியில் இருக்கின்ற அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவர்களுடைய உழைப்பு இருக்கிறது. அவர்கள் அனைத்து ஊராட்சிகளுடைய தேவைகளை சரி செய்திருக்கிறார்கள்.
ஒன்றிய குழு உறுப்பினர், என்னுடைய ஆருயிர் சகோதரர் என்று சொல்லி ஒரு நல்ல கூட்டத்தை, சிறப்பான கூட்டத்தை நான் உடனே அதை திருமதுல பார்த்ததை விட இருந்தது. அந்த இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது அந்த தேர்தலை சந்தித்து நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு ஊர்களிலே நமக்கான வாக்கு வங்கிகளை காப்பாற்றிக் கொள்ளுகிற அளவிற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அன்றைய தினம் இருந்தது. அந்த சூழ்நிலையிலே கூட நம்முடைய இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் அனுதாபத்திலே பல ஊர்களிலே வாக்கு வங்கிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து மாறி அந்த இயக்கத்திற்கு போய் சேர்ந்த போது கூட இங்கே சக்கராப்பள்ளியிலே இந்திரா காங்கிரசுக்கு, தேசிய காங்கிரசுக்கு அன்னைக்கு கிடைத்த ஓட்டு வெறும் 80 ஓட்டு தான். ஏறத்தாழ 80 ஓட்டை தாண்டி அவர்கள் வாங்கவே இல்லை. சரி, அதுதான் போச்சுன்னு சொன்னா ராஜீவ் நங்கநல்லூரிலே தமிழ்நாடு ஹச் இல்லம் 65 கோடி ரூபாயில கட்டியிருக்கார். இப்ப ரீசெண்டா கட்டியிருக்கார். அதே போல கிறிஸ்துவ தேவாலய அதாவது பணியாளர்களுக்கு உபதேசியார் நலவாரியம் அமைச்சிருக்காரு. கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நலவாரியம் அமைச்சு கொடுத்திருக்காரு. அதுபோல செருசேலம் புனித பயணத்திற்கு அருட்சகோதரிகளுக்கு 60,000 மற்றும் உள்ளவர்களுக்கெல்லாம் 37,000 நிதி கொடுத்திருக்காரு இப்ப. அதே போல குக்கிராமத்தில் இருந்து நகரங்களுக்கு உயர்கல்வி பயில வரும் கிறிஸ்துவ இஸ்லாமிய மாணவர்களுக்கு அரசு தங்கும் விடுதி ஒன்று ஏற்படுத்தி அதுல முன்னுரிமை கொடுத்து அவரை தங்க வச்சு படிக்க வைக்கிற பெண்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு, கிறிஸ்துவ பெண்களுக்கு வெளியூரிலிருந்து கிராமத்தில் இருந்து நகரத்திலே உயர்கல்வி படிக்க வருகிற மாணவ மாணவிகளுக்காக அந்த கல்வியிலே அவர்களையும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக தலைவர் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செய்தார் பாருங்க என்று பார்த்து செய்திருக்கிறார்கள். அதே போல சிறுபான்மையாளரின் 150 கல்லூரி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை நிலை சான்றிதழ் கொடுத்திருக்காரு. அவங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் 150 கல்வி நிறுவனங்களுக்கு சான்றிதழ் வழங்கி இருக்கிறார், வழங்கப்பட்டிருக்கிறது. 103 கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர சான்றிதழ் இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, காலத்தின் அருமை கருதி அனைவர் பேரையும் இழுத்துச் சொல்ல முடியவில்லை என்பதையும் இங்கே நம்முடைய தலைமை கழக பேச்சாளர்கள் உரையாற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலும் நான் ஓரிரண்டு வார்த்தைகள் மட்டும் உங்களிடத்தில் சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். நம்முடைய ஐயாராசு அவர்கள் பேசுகிற பொழுது இஸ்லாமியர்கள் ஒரு சிலர் பேசியதை இங்கே சுட்டிக்காட்டினார்கள். நாடாளுமன்றத்திலேயே ஓட்டு போடும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக 2 இஸ்லாமியர் ஓட்டு போட்டாங்க. ஒருத்தர் காஷ்மீர்லேருந்து, ஒருத்தர் ஆந்திராவிலிருந்து. பாராளுமன்றத்திலேயே எந்த சமுதாயத்திலிருந்து வந்தார்களோ அந்த சமுதாயத்திற்கு எதிர்த்து ஓட்டு போட்ட காலகட்டத்தில் இருக்கிற பொழுது இங்கே ஒரு சாதாரண சாமானியர்கள் அவர்கள் எதிர்த்து வேலை செய்கிறார்கள், எதிர்த்து பேசுகிறார்கள் என்பதை நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய மக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் இந்த கருத்தை. அயோத்தியில ராமர் கோயில் கட்டினப்ப என்ன நடந்தது, இங்கே துப்பாக்கி சூடு நடந்த பொழுது எப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருந்தது என்பதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். நான் கூட தேர்தல் நிற்கிற பொழுது மரியாதைக்குரிய மூப்பனார் என்றார்கள், வலம்புரி ஜான் என்றார், நானும் தேர்தல் நின்றேன். அதே போலவே இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த தான் நான் இன்றைக்கு சொல்லுவது, அரசியல் என்பது ஏமாற்றுவதற்காக பல பேர் பேசி வருகிறார்கள். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த 4 ஆண்டு காலத்தில் செய்யப்பட்ட சாதனைகளை புத்தகமாக, அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க வீடுதோறும் கொடுக்க போறோம், இல்லந்தோறும் கொடுக்க போகிறோம். இப்போ எங்கள் ஐயாராசு பேசினது, அம்மா பேச போறது, எல்லாரும் பேசினது இத்தனையும் இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது. அதனால பேசுறதே பேசி பேசி திரும்ப திரும்ப உங்களை எல்லாம் நோவடிக்க நான் விரும்பவில்லை. ஆகவே இந்த புத்தகம் விரைவில் வீடு வீடாக வர இருக்கிறது. இந்த புத்தகத்தை படியுங்கள். 10 வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காங்க. நாங்கள் 4 வருஷத்தை எங்கள் தலைவர் செஞ்சிருக்க சாதனைகளையும் பாருங்கள். 10 ஆண்டு காலம் ஆட்சி இருந்தவர்கள் சாதனைகளையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். நான் அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 1967 ஓராண்டு காலம் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பை இருந்தார்.